கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் நாற்பது என்கிற தலைப்பில் அநேக காரியங்களை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலும் எட்டாவது காரியமாக யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வரும் மட்டும் நாற்பது வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் மட்டும் மன்னாவை புசித்தார்கள் என்று வசனம் சொல்கிறது. பாருங்கள், எவ்வளோ ஒரு அருமையான ஆவிக்குரிய காரியங்கள் இந்த வசனத்தில் இருக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வரும் மட்டும் மன்னா நாற்பது வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள். பாருங்கள், இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. நாம் ஒரு பரதேசியை போல நாம் பூமியிலே தங்குகிறோம். நமக்கு நிலையான ஒரு பட்டணம் பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கிறது. அதுதான் பாருங்கள், பரலோகம் நம்முடைய குடியிருப்பு என்று வசனம் சொல்கிறது. நாம் அந்த குடியிருப்பான தேசத்துக்கு போகும் வரைக்கும் மன்னாவை புசிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எப்படி இஸ்ரவேல் புத்திரர் நாற்பது வருஷம் மன்னாவை புசித்தார்கள், அப்படியாக நாமும் கானான் தேசமாகிய பரலோக ராஜ்யம் சேரும் மட்டும் வசனமாகிய மன்னாவை புசிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட பிள்ளையே, கிறிஸ்தவனே, வசனம் உன்னுடைய வாழ்வில் இன்றியமையாததா இருக்கிறதா? இல்லாவிட்டால் வசனத்துக்கு நீ எந்த இடத்தை கொடுத்திருக்கிறாய்? வசனத்துக்கு எவ்வி எவ்வித முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறாய் என்று நாம் நிதானி நிதானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அநேக பேருக்கு அப்படியாக தொலைக்காட்சி பார்க்க சமயம் இருக்கிறது, கைபேசியில் அப்படியாக காரியங்களை நோண்டுவதற்கு சமயம் இருக்கிறது. ஆனால் அநேக கிறிஸ்தவர்களுக்கு பரிசுத்த வேதாகமத்தை படிப்பதற்கு சமயம் இல்லை. பாருங்கள், பரிசுத்த வேதாகமத்தை குறித்து, வசனத்தை குறித்து சங்கீதம் பத்தொன்பது ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று. நீ கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பாய் என்றால் கர்த்தர் உன் பிள்ளைகளை பொறுப்பெடுப்பார். அதை தான் பாருங்கள், ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீயோ என் வேதத்தை மறந்து விட்டாய், நீ நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்து விட்டாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று வசனம் சொல்கிறது. உன் பிள்ளைகள் நல்லா நன்றாக இருக்க வேண்டுமா? உன் பிள்ளைகள் தேவனுடைய சமூகத்தில் நினைவு கூறப்பட வேண்டுமா? வசனத்தை நீ புசி, வசனத்தை தியானி, வசனத்தின்படி நட, வசனத்தை நேசி, வசனத்தை தினந்தோறும் வாசி. அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். அதே இதே அதே ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்கள் அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று தேவனுடைய அங்கலாய்ப்பை அங்கே பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, கிறிஸ்தவனே, நீ வேதத்தை நேசிக்கிறாயா? வேதத்தை நேசிக்காமல் இருப்பாய் என்றால் இன்றைய தினமே இப்பொழுதே நீ வேதத்தை நேசிக்க ஆரம்பி. தேவன் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கட்டுகளை முறிப்பார். தேவன் உனக்கு ஆசீர்வாதங்களை தருவார். அந்த பரலோக ராஜ்யம் சேரும் மட்டும் நாம் வசனத்தை புசி.